சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன். உள்ள நில் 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 பேச நான் நெஞ்சு குழி தாங்கல, உன்னால தன்னால சொக்குற சொக்குற நான்.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம வெளியே தான் இருக்க போகிறோம் இன்னைக்கு காலேஜில். பாரு சோனி.
சரி சந்தியா, ஒரு நாள் தானே, நம்ம என்ன சும்மாவா லேட் பண்ணோம்? அவங்களுக்கு உதவி செய்ய போய் தானே லேட் பண்ணோம். விடு விடு, போய் பார்த்துக்கலாம், சமாளிச்சிருவோம் ஏதாச்சும் எது இருந்தாலும்.
உனக்கு என்னம்மா, நீ புது ஸ்டூடெண்ட்ஸு, அதனால் உங்களை திட்ட மாட்டாங்க. எங்களுக்கு என்ன, உங்களுக்கு பழைய ஸ்டூடெண்ட்டு, உங்களுக்கு கரெக்டாக டைம் தெரியாதான் எங்களை தான் பிரின்சிபல் திட்டுவார்.
சந்தியாக்கா, இன்னைக்கு ஒரு நாள் தானே, ஏதாவது சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். வீட்ல இருந்து கிளம்பும் போதிலே சொன்னேன், மொத ஆளா காலேஜுக்கு போய் ஃபர்ஸ்ட் பெஞ்சை பிடிக்கணும் நீ. ஆனா நான் போற போக்க பார்த்தா இன்னைக்கு லாஸ்ட் பெஞ்சை போய் தான் பிடிப்பேன் போல இருக்கு. லாஸ்ட் பெஞ்சிலையும் இடம் இருக்கா இல்லையான்னு தெரியல சோனி.
நம்ம படிக்கிற படிப்புக்கு நமக்கு லாஸ்ட் பெஞ்சே போதும் சோனி. ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காந்து என்ன ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க போகிறோம்?
நீங்கள்லாம் ஜாலியாக தான்ப்பா இருக்கீங்க பேசிக்கிட்டு. எனக்கு தான் கை காலெல்லாம் நடுங்குது பயத்தில்.
அதெல்லாம் ஜாலியா எடுத்துக்கணும் சந்தியா. கண்டது கரியது எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு இருந்தா வாழ்க்கை எப்படி ஓடும்? எல்லாத்தையும் டேக்கு டிசி ஆக்கிடணும். நல்லா போகணுமா, ஜாலியாக என்ஜாய் பண்ணணுமா, வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும். சும்மா பயந்துக்கிட்டே போறது, பயந்துக்கிட்டே உட்கார்றது, பயந்துக்கிட்டே வர்றது நல்லாவா இருக்குது? நான்லாம் அப்படி இருக்க மாட்டேம்மா. ஜாலியாக மூணு வருஷத்தை என்ஜாய் பண்ணிட்டு படிச்சு முடிச்சுட்டு ஜாலியாக ஒரு வேலைக்கு போயிடுவேன். இதுதான் என் நோக்கம்.
ஏ மஞ்சள் கலர் சுடிதார் போட்ட பாப்பா, உன் பேர் என்னம்மா?
நீ உன்னை தான் இந்த ஆண்டி கூப்பிடுறாங்க பாரு.
என்னையா ஆண்டி கூப்பிடுறீங்க?
பாப்பா உன்னதான், உன் பேர் என்னது?
சோனியா ஆண்டி.
ஆ சரிம்மா.
ஆண்டி, அவ பேர் மட்டும் கேக்குறீங்க?
சும்மாதாம்மா. நீங்களும் எந்த காலேஜ் படிக்கீங்கம்மா திருச்செந்தூர்ல?
ஸ்டாண்டுக்கு அடுத்தது இருக்கும்ல, மீனாட்சி காலேஜ்.
அப்படியாம்மா, சரி சரி, நல்லபடியா படிங்க. சும்மா தான் கேட்டேன் நான்.
எல்லாம் காலேஜ் வரப்போது, எல்லாம் ரெடியாக எடுத்து வைங்க, இறங்கணும் இப்போ.
சரி ஆண்டி, நாங்க காலேஜ் வரும்போது நாங்க எங்க இறங்கிடுவோம். நீங்க பார்த்து ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வீட்டுக்கு போங்க. என்ன ஆண்டி?
சரிம்மா, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. இந்த பொண்ணை பார்க்க ரொம்ப அழகா இருக்க, நல்ல பிள்ளையா இருக்குது, குணமும் நல்லா இருக்குது, எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பேசுது. ஆ, இந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்தால் நல்லா இருக்குமோ? நம்ம வேற இன்னொரு பொண்ணெல்லாம் பார்த்து சொல்லியிருக்கோம். சரி, என்ன முடிவாக இருக்கு, பார்த்துக்கிடலாம். என்ன நாள் கிடக்குல்ல, அதுக்குள்ளே என்ன நடக்குன்னு பார்ப்போம். இந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுதே.
மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் கிளாஸ்க்கு வந்தாச்சா? யாரும் வரணுமா? வரவங்களுக்குலாம் இனிமே உள்ள அளவு கிடையாது. ஃபஸ்ட்டு நாள், அதனால ரொம்ப ஆட்டம் போடுறதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது. ஏன் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ப்ரொஃபஸர். என்னை பற்றி கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே படிக்க மட்டும்தான் செய்யணும். படிக்க படிப்புக்கு மட்டும்தான் முதல் முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்கணும். தவிர அந்த வேலை கண்ட வேலையெல்லாம் பண்ணுறது தெரிஞ்சிச்சு யாரையுமே சும்மா விட மாட்டேன், தொலைச்சிருவேன். இருக்கிறத புரிஞ்சிச்சா ஸ்டூடெண்ட்ஸ்? சார், உங்களை பிரின்சிபால் கூப்பிட்டாங்க சார். சார், உங்களை பிரின்சிபால் கூப்பிட்டாங்க சார். பிரின்சிபால் ரூமுக்கு போகணுமா? நீங்க முன்னாடி போங்க, நான் வர்றேன்.
சோனியா, பூமாரி, இதான் உங்கள் கிளாஸு. நம்ம பிரேக் டைமில் பார்க்கலாம். பிரேக் டைமுக்கு நான் வெளியே வந்துடுறேன், நீங்களும் வந்துருங்க. நம்ம கேன்டீனுக்கு போயிடுவோம். கிளாஸ்லாம் பிடிச்சிருக்கா சோனி? நீ இவ்வளோ பேசுகிறோம், இவங்க மொழியே சரியில்லை, திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்காங்களே, என்னன்னு தெரியலையே. அதுவும் அங்கேயே பார்க்குறாங்களே, அங்கே யார் இருக்கான்னு தெரியல.
சந்தியா, அங்க பாரு, உன் பின்னாடி பாரு, யார் இருக்கா?
ஏன் பின்னாடியா? ஏன் பின்னாடி யார் இருக்கா? ஐயோ, இவரா? இவர் வேற என்னை பார்த்தா திட்டுவாரே. கிளம்புற சோனி, நீங்கள் இருந்துக்கோங்க, பாய்.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், போறவங்களே கொஞ்சம் நில்லுங்க இங்க.
ஏன் சார் கூப்பிடுறீங்க?
என்னதாம்மா, ஒன்னும் இல்லாம என்ன பக்கத்து கிளாஸ் பிள்ளையா கூப்பிடுறேன். ஆமா, நீங்க எல்லாரும் காலேஜுக்கு வந்திருக்கீங்களா இல்ல ஃபேஷன் ஷோவுக்கு வந்திருக்கீங்களா?
இல்லையே சார், நாங்க காலேஜுக்கு தானே வந்திருக்கோம், ஃபேஷன் ஷோக்கு வரலையே.
யார் அது? ஓ, அன்னைக்கு பார்த்தனே அந்த குட்டி பிசாசா? முன்னாடி வந்து நில்லுமா.
சார், காலேஜினோட பார்க்காம குட்டி சாத்தான்னு சொல்றீங்களே, கொஞ்சம் பார்த்து மரியாதையா பேசுங்க சார். பார்க்க நல்லா கலெக்டர் மாதிரி இருப்பீங்க, ஆனா பேசுறது ஃபுல்லா லோக்கல் மாதிரி பேசிட்டு அலையறீங்க. கொஞ்சம் டீசெண்டா பேசுங்க சார்.
டீசெண்டை பற்றி என்கிட்ட பேசுறீங்களாம்மா? நீங்கள் ஃபஸ்ட்டு டிசிப்ளினாக இருங்க, அதுக்கப்புறம் டீசெண்டை பற்றி பேசுங்க. காலேஜ்னா எயிட் தேர்ட்டிக்கு உள்ளே இருக்கணும். நீங்கள் நைன் நைன் ஓ கிளாக்குக்கு வந்துட்டு டிசிப்ளினை பற்றி பேசிடுவீங்க. இப்போ நீ மாதிரி இந்த வாட்டி வந்தீங்க, நான் பிரின்சிபல் ரூமுக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு போக வேண்டியதாக இருக்கும்.
சார், ஃபஸ்ட்டு நாள் நாங்களும் சீக்கிரம் வரணும் தான் நினச்சோம். ரோட்டில் சின்ன ஹெல்ப் பண்ணிட்டு வந்தோமா, அதனால லேட் ஆயிடுச்சு சார். சாரி சார், இனிமேல் கரெக்டாக வந்துடுவோம் சார். ஒரு நாள் மட்டும் எக்ஸ்கியூஸ் தாங்க சார், மன்னிச்சுக்கோங்க.
இந்த கண்ட கண்ட ரீசன் பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு லேட்டாக வர்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது. கரெக்டாக காலேஜுக்குள்ளே இருக்கணும்னா அந்த டயத்துக்கு காலேஜுக்குள்ளே இருக்கணும். லேட்டாக வந்தீங்கன்னா பிரின்ஸிபால் ஆஃபீஸ்க்கு நான் அனுப்பி விட்ருவேன். பாரபட்சமே பார்க்க மாட்டேன். இதுதான் உங்களுக்கு லா ஃபஸ்ட்டு வார்னிங்கு, லாஸ்ட்டு வார்னிங்கோ. கோ. ஏற்கனவே இந்த காலேஜில் நான் பார்த்துருக்கேன் போன வருஷமே. ஆனால் நீ என்ன இப்போ வந்து இங்கே நின்றுட்டு இருக்கா?
சார், என் தங்கச்சி இப்போ தான் ஃபஸ்ட்டு வருஷம் வந்திருக்கா, அதனால தான் அவளை கிளாஸ் ரூமில் விட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
பேர்ல யாரு வந்து தங்கச்சிமா?
பக்கத்தில் ஒரு கிப்பி மண்டை இருக்காளே, ப்ளூ கலர் சுடிதார் போட்டு, அவள் தான் என் தங்கச்சி.
கிப்பி மண்டை என் கிளாஸ் தானா? நான் உன்னை பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். ஏ பச்சை செடிதார், நீ என்ன கிளாஸ் படிக்கிற?
நான் ஒன்றும் பச்சை சுடிதார் இல்லை, என் பேர் சந்தியா, நான் தேர்ட் இயர் படிக்கிறேன். போனி, நான் போயிட்டு வரேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. அப்புறம் என்னையும் அந்த கிளாஸில் திட்டுவாங்க.
சந்தியா, நீ என்ன கிப்பி மண்டனியே போட்டு கொடுத்துட்டு வா போறா. இன்னைக்கு வா, உன்னை சாயந்தரம் வீட்டுல வந்து உன்னை பார்த்துட்டு அம்மாட்ட நீ போட்டு கொடுக்குறானா இல்லையான்னு பாரு. ஃபர்ஸ்ட் நாளே அறிமுகப்படுத்த கிப்பி மண்டனியே அறிமுகப்படுத்துறா, ஆளை பாரு.
அம்மா நீ கிளம்புமா, இங்கிருந்து திரஞ்சிட்டு இருக்க. நீங்களா போய் உங்க சீட்ல உட்காருங்க, போங்க போங்க.
கிளம்புறேன், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பூமாரி பாய்.
சோனியா, என்ன இந்த சாரி இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்காது, அதுவும் ஃபர்ஸ்ட் நாளே. அதுல வேற முத நாளே நம்ம சண்டையில தான் முடிஞ்சிருக்கு. நம்ம இவர் நம்மளை வச்சு நல்லா வாங்குவாருன்னு நினைக்கேன். ஆமா, சுபின் எங்க? சுபின் கிட்டயாச்சும் கொஞ்சம் போய் உட்காருவோம். சுபின்லாம் காணவே இல்லை, இருக்கானா இல்லையான்னு தெரியலையே. ஆனா பூனை மாதிரி உட்காந்து கிடக்கானுங்கடி. இந்த நமக்கு உள்ள திட்ட நல்லா நோட் பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. இதை வச்சு கலாய்ப்பானுங்களாடி. ஃபர்ஸ்ட் நாளே கலாய்ப்புவாங்க போறமே நம்ம கிளாஸ்ல. எங்கடா போனீங்க எவ்வளவு நேரமா? காணவே இல்லை உங்களெல்லாம். கேண்டீனுக்கு போனோம். நாங்க வடை கடை கிடக்கா பஜ்ஜி இருக்கானே எடுத்து சாப்பிட்டுட்டு பசி எடுத்துட்டு எட்டு மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துட்டுல, பசி எடுத்துட்டு அதனால கேண்டீன் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம். வர்ற வழியில பார்த்தா நீங்க நல்ல டோஸ் வாங்கிட்டு இருந்தீங்க. உள்ள வந்தா நம்ம மாட்டிக்கிடுவோம் வெளியே நின்னே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஏன் அவர் உங்களை இந்த திட்டு திட்டுறாரு?
தெரியலடா, அவருக்கு என் எங்க மேல என்ன கோவமோ என்ன பகையோ தெரியல. வந்த முத நாளே கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுட்டாரு நிக்க விட்டு. இன்னைக்கு எங்களுக்கு மூடே அப்செட் ஆயிட்டுடா. ஏன்டா வந்தோம், நீ நாளைக்காச்சும் வந்திருக்கலாம் போல இருக்கு. எவ்வளவு சந்தோஷமா வீட்டுல இருந்து கிளம்பணும் தெரியுமா? இங்க வந்தா இப்படி ஆயிப்போச்சு.
என்ன சுபினு, காலையில இருந்தே காத்துக்கிட்டு இருக்கா போல இருக்கு, உன் ஆள் வரல போல இருக்கு. நீ பல்பு வாங்கிட்டு நிக்கியா? ஏன் சுபின் ஒரு மாதிரி அமைதியா இருக்கான், ஒரு மாதிரி டல்லா ஆயிட்டான் திடீர்னு?
ஆள் வரல ரெடி, அதனால தான் நம்மகிட்ட அவன் பேச மாட்டேங்கிறான் போல.
போ பூமாரி, இவனுங்க கிடக்கானுங்க. நானே காலையில வந்து ப்ரொபோசல் இந்த கிளி வாங்கிட்டு கிடக்கேன்னு கஷ்டமா இருக்கு. இவனுங்களை வேற, இவனுங்க என்னன்னு போறானுங்க. நான் பாட்டு கொஞ்ச நேரம் படுக்க போறேன் பூமாரி, எனக்கு தலை வலியா இருக்குது.
என்ன வெளியே மீன் குரல் கேக்கு? ஐயோ, காலையிலைக்கு மேகி கிண்டியாச்சு, மத்தியானத்துக்கு ஏதாச்சும் ஒரு குழம்பு வச்சு தான் ஆகணும். பேசாம மீன்காரம்மாவை நிற்க சொல்லுமா? மீன்காரம்மா கொஞ்சம் நில்லுங்க, இந்த வாரேன். மீன்காரம்மா வேற இடியாப்பங்கார மாதிரி இடியாப்பம்னு சொல்லிட்டு ஓடின மாதிரி மீன்காரம்மா மீனுன்னு சொல்லிட்டு ஓடிற போது ஏமாந்து போயிருவேன். ஏ மீன்காரம்மா நின்றுருங்க, இந்த வந்துக்கிட்டு இருக்கேன். நல்ல வேலை நிற்கிறீங்க, நீங்கள் போயிட்டுலோன்னு சொல்லிட்டு அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வாரேன்.
இல்லம்மா, உங்க குரல் கேட்டுச்சு, அதான் நின்னுகிட்டு இருக்கேன் வாசல்ல.
மீன்காரம்மா கொஞ்சம் நில்லுங்க, இதோ வரேன்.
யாரம்மா உங்க வீட்டுக்குள்ள இருந்து என்ன ஒரு குரலும் கேக்குது? நீ வந்துட்டு அப்புறம் இன்னொரு ஆள் யார் வரா?
அது வேற யாரும் இல்லைங்க, என் மாமியார் கிழவி தான். நான் வந்து தெரியாமல் உள்ள கடந்து கத்திட்டு கிடக்குது. அதை இப்போ பிச்சுக்கிட்டு வரும் பாருங்களேன். கீழே இறக்கி வைங்களாம் ஃபஸ்ட்டு. இப்போ என்ன மீன் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். தலையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்களே எவ்வளோ நேரம் தான், இறக்கி வைங்களாம் பார்க்கேன்.
இல்ல, நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் தாம்மா, உனக்கு எந்த மீன் வேணுமோ அதை எடுமா.
சாலை மீன் வாங்கி குழம்பு வைக்கலாமோ? சாலை மீன் வச்சு ரொம்ப நாள் ஆகுது. சாலை மீனே பார்ப்போம் நல்லா இருக்கானே.
என்னம்மா என்ன மீன்லாம் வச்சிருக்க?
அதான் உங்க மருமக பாத்துக்கிட்டு இருக்காங்களாம்மா, மருமக வாங்குறாங்க.
ஏன் மீன் வாங்க தெரியாது, அவளா எடுக்க போறா. நவுரு நெடுமாறி.
ஆமாம், இந்த அம்மாவுக்கு மீன் அப்படியே எல்லா மீனும் தெரியும். பாரேன், ஆளை பாரேன், போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு ஏத்தாலேயே வச்சிருக்கு, கையில் சட்டி, திருவோடு திருவோடு மாதிரி ஏந்திக்கிட்டு அலையுது. இது நம்மளுக்கு மீன் தெரியாதுன்னு மீன்கார முன்னுக்கு நம்மளை அசிங்கப்படுத்துது. இது பெரிய வாங்கி கிழிக்கிற மாதிரி.
என்ன மீன் வாங்குற நெடுமாறி?
ஆமாம் பரட்டை, நான் சாலை மீன் எடுக்கிறேன்.
பரட்டை கிரட்டைலாம் சொன்னால் வாயெல்லாம் கிழிச்சிருவா. என்ன மீன் வாங்குறியோ அதை ஃபஸ்ட்டு சொல்லு.
சாலை மீன் தான் வாங்குறேன், வேற என்ன மீன் வாங்குறது?
என்ன சாலை வாங்குறியா? சாலை தானே அடிக்கடி வாங்கி குழம்பு வைக்கிறா. இறால் மீனுன்னு சொன்னாங்களா, அதை வாங்கு.
கண்ணு தெரியாத கபோதி, இங்கே இருக்கிறது சாலை மீன் மட்டும்தான். அப்போ சாலையை தானே வாங்க முடியும். ஆ, இறாலுக்கு நான் எங்கே போகிறது?
இறால் இல்லம்மா, சாலை மட்டும் தான் இருக்குது.
அப்புறம் இறால் சாரம்லாம் கத்திட்டு வரா. இருக்கிற மீனை மட்டும் சொல்லிட்டு கதிர வர வேண்டியது தானே.
இப்போ மீன் வாங்கவா வேண்டாமா? ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க.
வாங்கிட்டல, நான் பஜார் வரையும் வெளியே போயிட்டு வரேன். நீ நல்லா வாய்க்கு ருசியாக வை. எப்போ பார்த்தாலும் வெளியே போகணுன்னு சொல்லிட்டு ஏனா தானமாக வச்சுட்டு போனேன். கையை வீசிட்டு வந்துட்டா. இந்த பாத்திரமும் எடுக்காம இந்தா இந்த பாத்திரத்தை புடி, இதில் வாங்கி வை.
ஏம்மா நீங்க மீன் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? உங்க ரெண்டுத்தையும் பார்த்தா சண்டைக்கு வந்த மாதிரி இருக்கு, மீன் வாங்க வந்த மாதிரி இல்ல. மாமியார் மருமக சண்டைன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இப்படியே சண்டை போடுறது ரோட்ல நின்னுகிட்டு. மீன் தரவா நான் கிளம்பட்டுமாமா?
இல்லைக்கா, மீன் வேணும். ஒரு நூறுரூவாய்க்கு மீன் கொடுங்கக்கா.
ஐயோ போயும் தொலையாது இந்த சில்லாட்டை. நம்ம என்ன மீன் வாங்குறோம் எவ்வளோக்கு வாங்குறோன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டே நிற்கும். வாங்கவும் செய்யாது போகவும் செய்யாது. இதே வேலை முயற போச்சு. போங்கத்தே நான் வாங்குறேன்.
பாத்திரத்தை காமிம்மா, மீனை போட்டுட்டு நானும் கிளம்பணும், மணி ஆயிடுச்சு. அம்மா, இது உன் மாமியார் அம்மா, இதுக்கிட்ட நீ எப்படிம்மா குப்பை கொட்டுற? அத மூஞ்ச பார்த்தாலே நமக்கு வீட்டுல ஒரு வேலை ஓடாதம்மா. இந்த மாதிரி கடுகடுன்னு பேசுதே.
என்னக்கா சொல்கிறது, என் தலை எழுத்து. இப்படி தான் நாலஞ்சு வருஷமாக அதுக்கிட்ட குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது, நமக்கு வாச்சது அப்படியே போச்சு. நான் அதுதான் அனுசரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரிம்மா, நான் கிளம்புறேம்மா.
என்னங்கக்கா காசு? நல்ல மீனாக இருந்தால் கொண்டுட்டு வாங்க. என்னக்கா என் மாமியாரை பார்த்து டெரராக இருக்குன்னு மீன் தராமல் அந்த வேற தெரு வழியே போயிடாதங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் மீன் கொண்டுட்டு வாங்க. என்னக்கா?
சரிம்மா, கொண்டுட்டு வரேன். வந்தா குரல் கொடுக்க. என்னம்மா? மீனே மீனே, சால மீன், இறால் மீன், நல்ல நல்ல மீனா இருக்கு, வாங்கம்மா வாங்க.
பொம்பளை அடங்காது போல இருக்கு. என் மாமியார் மாதிரி நாலு பேர் கிழிச்சாவோட இது சொல்கிறதே தான் சொல்லிட்டு கிடக்கு. இருக்கிற மீனை சொல்ல வேண்டியதானே, சாலை மீன் நீ இறால் மீன் அந்த மீனுன்னு சொல்லி எல்லாரும் ஆசையாக வந்து இதுக்கிட்ட கிளி கிளின்னு கிளிக்காவ. இந்த பாரு திருப்பியும் அதை தான் சொல்லிட்டு போகுது. எத்தனை தடவை கிளி வாங்கினாலும் இந்த மாதிரி மீன்கார பொம்பளையில் அடங்காது போல இருக்கு. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, நன்றி.